Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
தேசிய அளவிலான சிலம்ப போட்டி தங்க பதக்கங்களை வென்ற வீரர் வீராங்கனைகள். ஹரியானாவில் நடைபெற்ற தேசிய அளவிலான சிலம்பம் மற்றும் யோகா போட்டியில் 21 தங்கப் பதக்கங்களை வென்று கோவை திரும்பிய மாணவ மாணவிகளுக்கு ரயில் நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஹரியானாவில் தேசிய அளவிலான சிலம்ப மற்றும் யோகா போட்டிகள் நடைபெற்றன. இதில் கேரளா, தமிழ்நாடு, தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா, ஹரியானா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். இதில் தமிழகம் சார்பாக கோவை சூலூர் பகுதியைச் சேர்ந்த ரவுத்ரா சிலம்பம் அகாடமியைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் சிலம்பம் மற்றும் யோகா போட்டிகளில் கலந்து கொண்டு விளையாடினர். சப் ஜூனியர், ஜீனியர், யூத் மற்றும் சீனியர் ஆகிய 4 பிரிவுகளில் ஆண்கள், பெண்கள் என தனித்தனியாக போட்டிகள் நடைபெற்றன. இதில் தொடுமுறை, ஒற்றை மற்றும் இரட்டை கம்பு, வாள்வீச்சு என அனைத்து பிரிவுகளிலும் கோவையில் இருந்து சென்ற 27 மாணவ மாணவிகளும் வெற்றி பெற்று சாதனை புரிந்துள்ளனர். 21 தங்கம், 4 வெள்ளி, 3 வெண்கலம் என மொத்தம் 27 பதக்கங்களை குவித்து கோவை திரும்பிய மாணவ மாணவிகளுக்கு உற்சாக வரவேற்பளிக்கப்பட்டது. தேசிய அளவில் நடைபெற்ற இதில் அனைத்திந்திய சாம்பியன்ஷிப் கோப்பையை தமிழக அணி கைப்பற்றியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம், என்னுடைய பேர் வெங்கடேஷ். ரவுத்ரா அகாடமியோடைய தலைமை பயிற்சியாளராகவும் நிறுவனராகவும் இருந்து வருகிறேன். கடந்த இந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து நாங்கள் ஹரியானாவில் நடந்திருந்த காம்படிஷனுக்காக போயிருந்தோம். Youth Games Federation of India அவங்க சார்பில் யூத் கேம்ஸ் சாம்பியன்ஷிப் 2024 நடைபெற்றது. ஸோ இந்த போட்டியோட சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து விதமான போட்டிகளும் நடைபெற்றது. கால்பந்து, கைப்பந்து, கபடி மற்றும் சிலம்பம், யோகா, கராத்தே இந்த மாதிரியான போட்டிகள் நடைபெற்றது. நாங்கள் இங்கிருந்து சிலம்பம் மற்றும் யோகா இந்த ரெண்டு பிரிவில் வந்து கலந்துக்கிட்டோம். சிலம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒற்றை கொம்பு, இரட்டை கொம்பு, மான் கொம்பு, சுருள்வாள், தொடுமுறை போட்டிகள் இந்த மாதிரி பல பிரிவுகள் இருந்துச்சு. இந்த பிரிவுகளில் வந்து நாங்கள் ஒரு 4 பிரிவுகளில் வந்து கலந்துக்கிட்டோம். இந்த போட்டிக்காக நாங்கள் வந்து கடந்த ஒரு வருடமாக வந்து பயிற்சி பெற்று அதுக்கப்புறம் வந்து நாங்கள் போனோம். இதே மாதிரி நாங்கள் வந்து கடந்த ஒரு 3 வருஷமாகவே இந்த போட்டிக்கு போயிட்டு இருக்கோம். மூன்றாவது முறையாக இப்போ போயிட்டு நாங்கள் 21 தங்கம் வென்றது வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா நாங்கள் வந்து இதுக்கு முன்னாடி போனதுல எல்லாமே இந்த அளவுக்கு வந்து நாங்கள் தங்கம் ஜெயிச்சுட்டு வரலை. ஸோ எங்களுடைய தங்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 21 தங்கங்கள் வாங்கி கொடுத்துருக்காங்க எங்களுக்கு. எங்களுடைய அகாடமியோட சார்பாக வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இது வந்து நம்முடைய கோவை மாவட்டத்துக்கே வந்து பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக அரசு இப்போ கேலோ இந்தியாவில் சிலம்பத்தை ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் கேமாக வந்து கொண்டு வந்திருக்காங்க. டெமோ கேமாக இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து இப்போ நடந்து முடிஞ்சிருச்சு. அடுத்த வருடம் இல்லைன்னா அதுக்கு அடுத்த வருடம் வந்து சிலம்பத்தை வந்து நம்மளோட இதில் கேலோ இந்தியாவில் கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது தேசிய அளவில் நம்ம தமிழ்நாடுல நடக்கிற மாதிரி கொண்டு வருவாங்க. அந்த மாதிரியான போட்டிகளுக்கும் வந்து நாங்கள் தேர்வாயிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து முதல்வர் கோப்பையிலும் நாங்கள் வந்து எங்களுடைய பங்களிப்பை கொடுத்துருந்தோம். அடுத்தபடியாக கேலோ இந்தியாவில் வரும்போது எங்களுடைய மாணவர்கள் இந்த 21 தங்கம் மட்டும் இல்லாமல் எங்கள் அகாடமியில் படிக்கிற அனைத்து மாணவர்களுமே வந்து தங்கம் வெல்ற அளவுக்கு வந்து நாங்கள் பயிற்சி அளிப்போம் அப்படின்றத வந்து இந்த இடத்துல அரசுக்கும் உங்களுக்கும் வந்து உறுதியளிக்கிறோம். இதுக்காக ராவும் பகலும் கஷ்டம் பார்க்காம உழைச்ச காலையில் வந்து ஸ்டூடெண்ட்டை கூட்டிகிட்டு வந்த பெற்றோர்களுக்கும் எங்களுடைய சக பயிற்சியாளர்களுக்கும் மாணவர்களுக்கும் அவங்களும் வந்து அவங்களுடைய பங்களிப்பு இல்லாமல் வந்து இது சாத்தியமாயிருக்காது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த வெற்றியை வந்து நாங்கள் எங்களுடைய அகாடமி மட்டுமல்லாமல் எங்களுடைய பெற்றோர்களுடன் சேர்ந்து வந்து கொண்டாடுகிறோம். ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து நிறைய பேர் ஃபீஸ் வந்து கன்செஷன் பண்ணுறாங்க இந்த மாதிரியான தேசிய அளவிலான விளையாட்டு போகிற குழந்தைங்களுக்கு. அதே மாதிரி அரசு பள்ளிகள்லையும் விளையாட்டுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமும் குழந்தைகளுக்கு ஏதாவது ஊக்கத்தொகை கொடுத்து அவங்கள வந்து ஊக்குவிக்கணும் அப்படின்றத வந்து நம்ம தமிழக அரசுக்கு நாங்கள் ஒரு கோரிக்கையாக வச்சுக்கிறோம். நன்றி.
என் பேர் வந்து வினோத்குமார். ரவுத்ரா அகாடமியோட தலைமை ஆசிரியராக வந்து பணியாற்றிருக்கேன். இந்த கடந்த 5 வருஷ காலமாக வந்து ரவுத்ரா அகாடமி சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ எங்கன்னா பார்த்தீங்கன்னா ஹரியானா ஸ்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா Youth Game of Federation of India அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அகாடமி சார்பாக நடந்தது வந்து ஜனவரி 31, பிப்ரவரி 1, 2 ஆகிய 3 தினங்கள் நடைபெற்றுச்சு. அதில் பார்த்தீங்கன்னா MKNC complex அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல ஹரியானாவில் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தேசிய அளவிலான போட்டி, அதாவது யார் யார் பங்கேற்றாங்கன்னு வச்சுக்கோங்க பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா அந்த ஸ்டேட்லேருந்துலாம் வந்திருந்தாங்க. சிலம்பம் காம்படிஷன் நாங்கள் எதுக்காக போயிருந்தோம்னா சிலம்பம், யோகா இதெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுறக்காண்டி போயிருந்தோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 250க்கு மேற்பட்ட தமிழக மாணவர்கள் வந்து பங்கேற்றிருந்தாங்க. அதில் கோவையை சேர்ந்த வந்து 20, கோவையை சேர்ந்த 35 பேர் நாங்கள் போயிருந்தோம். அதில் 21 கோல்டு மெடல், 21 கோல்டு மெடலும் 3 சில்வரும் 4 வெண்கலமும் வென்றிருக்கோம்.